நிறைய பேர் கமெண்டில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, நீதிமன்ற வேலைவாய்ப்பை பற்றி ஏதாவது அப்டேட்டே சொல்ல மாட்டேங்கிங்களே, டிசம்பருக்குள்ளே வரணும் ஒரு செய்திலாம் வந்தது, ஒரு சுற்றறிக்கைலாம் விட்டுருந்தாங்க எடுக்கிறதா, என்னங்க எந்த அப்டேட்டுமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க, டெலிகிராமில் கேட்குறீங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ எந்த ஒரு தகவல் இல்லாதனால தான் போடலை, சரிங்களா? ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் எதிர்பார்க்கலாமா, நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படிங்கிறது கேள்வி நிறையவே இருக்குது. ஸோ உங்களுக்காக தான் இந்த காணொலியும் கூட. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, இப்போ நீதிமன்ற வேலைவாய்ப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் டிரைவர் வந்து போட்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேலே மாவட்ட வாரியாக ஸோ நிறைய பேருக்கு அதில் வேலைவாய்ப்பு கிடச்சிது. நம்ம ஸ்டூடெண்ட்டுமே ஒரு நூற்றம்பது பேருக்கு மேலே வந்து செலக்ட் ஆகி வேலையிலையும் உட்காந்துருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வந்து ரீடர் எக்ஸாமினர் ஃபெயிலி அந்த மாதிரி கேட்ட கேட்டகரியில் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்ததாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குவாலிஃபிகேஷன் டென்த்து ஸ்டாண்டர்டு. ஸோ அந்த டென்த்து ஸ்டாண்டர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரிசல்ட்லாம் போட்டு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு எண்டில் தான் ரிசல்ட்டு போட்டு ஜனவரிக்கு அப்புறம் தான் அவங்க ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தாங்க. இப்போ அதுலேயுமே ஒரு சில பேர் என்ன பண்ணாங்கன்னா ரீடர் எக்ஸாம் ஃபெயிலிப் வந்து அவங்க குரூப் ஃபோரும் பாஸ் பண்ணி நிறைய பேர் ரிசைன் பண்ணாங்க. அதனால் என்ன பண்ணாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து குரூப் ஃபோர் பாஸ் பண்ண ரிசைன் பண்ணோடனே வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்குலாம் ஃபில் பண்ணாங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயுமே வெயிட்டிங் லிஸ்ட்டில், அது ரீடர் எக்ஸாம் ஃபெயிலுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் உள்ளவங்கள அவங்களுக்கு வந்து ஃபில் பண்ணாங்க, சரிங்களா? இது இந்த விஷயம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியும் நடந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இதே கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றங்களில் வேறு ரெக்ரூட்மெண்ட்டே எடுக்கலைன்னா ரெக்ரூட்மெண்ட் பண்ணாங்க. ஏன்னா நீதிமன்ற நீதிபதிகள் பதவிகள் ஃபுல்லாமே ரெக்ரூட்மெண்ட் போய்கிட்டே தான் இருந்தது. அதுவுமே டிஎன்பிஎஸ்சி தான் கண்டக்ட் பண்ணாங்க. புதுச்சேரிக்கு தனியாக நடந்தது. தமிழ்நாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சிவில் நீதிபதிகள் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதெல்லாம் நடந்தது. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கான ஒரு ஆண்டு தான் சொல்ல முடியும். கண்டிப்பாக வந்து இந்த வருடம் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து வந்தே தீரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வேலை பிடிக்காமல் நிறைய பேர் ரிசைன் பண்ணாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து ரீடர் எக்ஸாமில் பாஸ் பண்ணி போனாங்க. அப்புறம் குரூப் ஃபோரில் வந்து நிறைய பேர் ரிசைன் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளர் காலி பணங்கள் வந்து நிறையவே காலியாகவே இருக்குது. ஸோ நீ நீதிபதிகள் நியமனம் பண்ணாங்கன்னா ஸோ அவங்களுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஓஏனாச்சும் எடுப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையிலையுமே ஓஏ ரெக்ரூட்மெண்ட்டும் கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. அதே போல் வந்து ஓட்டுநர் ரெக்ரூட்மெண்ட்டுமே கண்டிப்பாக வந்து எடுப்பாங்க. ஸோ லாஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட வேக்கன்சி இருக்கிறதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த அவங்க சைட்லேயே போட்டிருப்பாங்க, அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மாவட்ட வாரி எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்துக்கு மேலே இருந்தது. ஸோ இப்போவுமே கூட இன்க்ரீஸ் ஆக கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் வருமானா கண்டிப்பாக வரத்தாங்க செய்ய போகுது. அது எப்போ வருதானே எங்களுக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் கே கேட்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒரு மத்திய அது பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசுக்கு வந்து எலெக்ஷன் ஆகிட்டு மேல வரலாம், சரிங்களா? அதுக்கு வந்துச்சுன்னா மார்ச்சுக்குள்ளே ஒரு நோட்டிஃபிகேஷன் வரணும். சப்போஸ் வரல அப்படின்னா எலெக்ஷன் முடிஞ்சு ஜூனில் தான் நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? ஸோ இந்த தகவலும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேங்க. சப்போஸ் வரதா இருந்துச்சுன்னா மார்ச்சுக்குள்ளே வரணும். சரின்னா கோர்ட் வந்து அவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்து ஒரு ஒன் மந்த்லேயே ரிசல்ட்டை போட்டு அடுத்த மாதமே வேலைக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. மற்ற எந்த ரெக்ரூட்மெண்ட் இப்படி பண்ண மாட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வந்து ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் எக்ஸாம் இருக்கும். அடுத்து ஒரு பத்து நாள்லேயே ஒரு வாரத்துலேயே ரிசல்ட்டு போட்டுருவாங்க. அடுத்த ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கோர்ட் வந்து அவ்வளோ திறம்பட வந்து பர்ஃபெக்டாக வந்து பண்ணுவாங்க, சரிங்களா? நிறைய பேர் நம்ம ரெண்டு ரெக்ரூட்மெண்ட்டை தொடர்ந்து ப பயணிச்சதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதனால் வந்து ஒன்று வருவதாக இருந்தால் இந்த எலெக்ஷன் முடிக்கிறதுக்குள்ளே வந்து இந்த மார்ச் ஏப்ரலுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வரணும். சப்போஸ் வரல அப்படின்னா அது ஜூனுக்கு அப்புறம் தான் நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச்சுக்குள்ளே கூட ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, சரிங்களா? ஸோ நிறைய பேர்த்தில் கேட்கும் போது எதாங்க ரெக்ரூட்மெண்ட் வருதா அங்கே நம்ம வேலை பார்க்க பசங்கன்னா அது வரத்த வருங்க, சரிங்களா? காலி பணிகளை இன்றைக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக கே வரும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்மளும் வந்து நம்புவோம், சரிங்களா? கோர்ட்டுக்குன்னு தனியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க படிக்க ஆரம்பிங்க. நிறைய பேர் இன் பிட்வீன் கேப்பில் தான் குரூப் ஃபோருக்கும் வருது. ஸோ நான் எங்களுக்கு என்ன நான் உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன நான் என்ன சொல்லுவேன்னா குரூப் ஃபோருக்கு படிக்க ஆரம்பிங்க. ஸோ குரூப் ஃபோர் படிச்சிங்கன்னா கோர்ட்டில் ரொம்ப ஈஸி, சரிங்களா? எது வந்தாலும் நம்ம எழுதிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு சஜஷன் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து மார்ச்சுக்குள்ளே வந்துடும், ஏப்ரலுக்குள்ளே வரணும்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா ஊழல் எலெக்ஷன் வர வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இனிஷியேட் பண்ணிடுங்க. குரூப் ஃபோன் நினச்சி படிக்க ஆரம்பிங்க, சரிங்களா? நம்ம வந்து இந்த இடையில வந்து கோர்ட் ஓய் வந்தால் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். நம்மளோட கைடன்ஸும் தொடர்ந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து வந்து இதே போல் தகவலுக்கு காணொலிகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.